உங்க எல்லாரையும் நெடுநாள் கழித்து பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அடைகிற அதே நேரத்துல தமிழகத்துல இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அங்கீகாரம் தமிழகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தால் இன்னும் பாராளுமன்றத்தில் இன்னும் சற்று ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை நிலவி இருக்கும். நேற்று நீங்க பார்த்தீங்கன்னா நான் எனது கடுமையான கண்டனத்தை ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்தமான இந்துக்களையும் அவர் மிகவும் மோசமாக விமர்சித்திருக்கிறார். இதற்கு எங்களது கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவித்து இருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு பாராளுமன்றத்திற்கு என்று ஒரு விதிமுறைகள் இருக்கிறது, நடைமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் மீறி படம் காண்பித்து படம் காண்பித்துக் கொண்டிருந்தார் நேற்று. ஆக இது 3 அமைச்சர்கள் அவருக்கு எழுந்து பதில் சொன்னார்கள் அப்படின்றத எதிர்மறையா சொல்றாங்க. அவர் எல்லாம் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சர்கள் குறுக்கிட்டு அதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அக்னிவீர், அதில் தியாகிகள் அவர்கள் எல்லாம் நிச்சயமாகவே இந்த நாட்டிற்காக தனது இன்னுயிரை ஈந்தவர்கள், அவர்களுக்கு எந்த இழப்பீடும் கொடுக்கவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை சொன்னார். உடனே மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் எழுந்து, இல்லை, அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அவர்கள் உயிர் தியாகத்திற்காக இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை, ஆனாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்தார். அதே போல அங்கே விவசாயிகளுக்கு குறைந்த விலை நிர்ணயம் பயிர்களுக்கு அதையும் தவறான ஒரு கருத்தை சொன்னார். அதற்கும் அமைச்சர் எழுந்து பதிலளிக்க வேண்டி வந்தது. அதே மாதிரி மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் அவர் சொன்ன கருத்துக்கு பதிலளிக்க வேண்டி வந்தது. ஆனால் நேற்று நீங்கள் பாராளுமன்றத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏதோ தனக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டும், ஏதோ முதல் பேச்சை இப்படித்தான் பேச வேண்டும் என்று எதிர்மறை பேச்சாக ஒரு பயிற்சியின்மை, ஒரு முதிர்ச்சியின்மையோடு எதிர்கட்சி தலைவர் பேசினார் என்பதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசினார். எல்லாவற்றிற்கும் மேலாக மிகுந்த மன வருத்தத்தை சார்ந்தது, மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடியது. 40 பேர், 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி உட்பட 40 பேர் இங்கே இந்துக்களின் உணர்வுகள் புண்படும் அளவிற்கு ராகுல் காந்தி பேசினாலும் இவர்களின் வாக்குகளை எல்லாம் வாங்கியவர்கள் ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காமல் அமர்ந்திருந்ததுதான் நமக்கெல்லாம் வேதனை. அதனால் இவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். இந்த 40 பேர் அங்கே சென்றது தமிழகத்திற்கு எந்த பலனும் இருக்காது, சத்தம் போடுவார்கள், அவ்வளவுதான். அதனால் இன்று ஒரு வேதனையான நிலையை பாராளுமன்றத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இதை எதிர்கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தயாராகவே இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து. அதே மாதிரி மதுவிலக்கு கொள்கை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர், உங்களது தொகுதியில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மதுவிலக்கை பற்றி அவ்வளவு பேசினார்கள். ஆனால் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பதை கூட அவர்கள் தவிர்க்கும் அளவிற்கு பயந்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சொன்னதை எதையுமே செய்யாமல் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் நான் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் கள்ளக்குறிச்சி சம்பவம் எல்லோரும் மனதிற்கு மிகுந்த வேதனை. அது 60ற்கு மேற்பட்ட உயிர்கள் இன்று காவு வாங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அங்கே போய் கூட பார்க்கவில்லை, துறை சார்ந்த அமைச்சர் அங்கே போய் பார்க்கவில்லை. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் அதற்கும் அவர்கள் பயப்படுகிறார்கள். குற்றம் செய்தவர்கள் பயப்படுகிறார்களோ இல்லையா, அரசாங்கம், தமிழக அரசாங்கம் பயப்படுகிறது. ஆக இத்தகைய சூழ்நிலையில் தான் இன்று தமிழக அரசும் இங்கே இருந்த எம்பிக்களும் இருக்கிறார்கள் என்பதை மனவேதனையோடு இங்கே நான் பதிவு செய்கிறேன்.